இந்த திரிசூல குறியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். சில பேருக்கு இப்படி இருக்கும், இந்த நாமம் போடுகின்ற போன்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கும். சில பேருக்கு இப்படி இருக்கும், சென்டரா இருக்கும். இல்ல சில பேருக்கு இப்படி வளைஞ்சு இருக்கும். சில டைம்ல இது போன்ற அமைப்புல இருக்கும். இது எல்லாமே திரிசூல், அதாவது இந்த திரிசூல குறி அப்படின்ற மாதிரி அமைப்புல நம்ம எடுத்துக்கலாம். இது கையில வந்து எந்த இடத்துல வேணா இருக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து முக்கிய ரேகைகள் ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த தனரேகை. சரிங்களா? இந்த திரிசூல அமைப்பு சப்போஸ் இதுதான் வந்து சூரிய மேடுன்னு வச்சுக்கோங்க. இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்குல்ல இந்த சூரிய மேடு, இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல நீட்டா ஒரு சூரிய ரேகை போகும். இந்த சூரிய ரேகையில இப்படி ஒரு குறி ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சிறப்பான ஒரு அமைப்பு, பாலிடிக்ஸ்ல உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கொடுத்துரும். ஏன்னா சூரியனாலே வந்து பாலிடிக்ஸ்ல குறிக்கக்கூடியது. அவங்க பாலிடிக்ஸ்ல இன்வால்மெண்ட் ஆகியிருந்தா அதுல வந்து உச்ச பதவியை அடையக்கூடிய ஒரு தன்மைகள் நிச்சயமா கொடுக்கும். இந்த சூரிய ரேகை வந்து எண்டிங்ல அந்த சூரிய மேட்ல இது போல ஒரு திரிசூல அமைப்பு போல ஃபார்ம் ஆயிருக்கும் பட்சத்துல சிறப்பு. இதுவே அவங்க வந்து வேற ஏதாவது சிறு வயதுல என்பது இருக்கிறாங்க, அரசு வேலையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதுல வந்து உயர் பொறுப்புல போகக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பீப்புளா அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க தான் பவர்ஃபுல் அப்படின்றதுதான் இந்த இடத்துல இந்த திரிசூல குறிக்கான ஒரு அமைப்பு என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த திரிசூல குறி வேறு எங்க இருந்தா சிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கேயும் இருக்கலாம். இப்ப நான் வந்து சூரிய ரேகையில சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் இந்த இடத்துல பிசினஸ் லைன், இந்த புதன் மேட்டை நோக்கி போகக்கூடியது பிசினஸ் லைன் சொல்லுவாங்க, ஆரோக்கிய ரேகைன்றது சொல்லுவாங்க. இந்த இடத்துல இப்படி ஃபார்ம் ஆயிருக்கும் சில நேரத்துல. இது முதல் தரமான அமைப்பு. செய்யும் தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்கள எதிர்த்து எவ்வளவு பேர் தான் போட்டி போட்டாலும் சரி, இப்போ ஒரு தெரு இருக்கு, இந்த திரிசூலுக்கு குறி கொண்ட ஒருத்தவங்க அந்த தெருவில் ஒரு கடை வச்சிருக்காங்க. அவர் என்ன பிசினஸ் பண்றாரோ அதே போல வந்து பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு 10 பேர் பக்கத்து பக்கத்துல கடை வச்சிருக்காங்க. இவங்களோட கடையில அதிகமாக வியாபாரம் ஆகும். அந்த இடத்துல இவங்க தான் ஒரு தலைவனாக இருப்பாங்க. அந்த பிசினஸ்ன்றது இவங்க கிட்ட தான் அதிகமாக வியாபாரம் ஆகக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஏன்னா பிசினஸ் லைன்ல இந்த இடத்துல வந்து இந்த திரிசூல் அப்படின்ற அமைப்பு என்பது வந்துச்சு. அப்ப பிசினஸ் வந்து பிசினஸ் லைன்ல இவங்க தான் கொடி கட்டி பார்க்கக்கூடிய அந்த இடத்துல பவர்ஃபுல்லான ஒரு பீப்புளாக இருப்பதற்கான வாய்ப்பு என்பது வந்துடும்.